ஃபர்ஸ்ட் ஸ்லோ மோஷன்ல போகும், அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் ஆயிடும். இது வந்து எர்த்குவாக் அலாரம்.
சர்க்கஸ். இது சின்ன பிள்ளைங்களாம் சுத்தலாம். ஃபர்ஸ்ட் ஸ்லோ மோஷன்ல போகும். ஃபர்ஸ்ட் ஸ்லோ மோஷன்ல போகும், அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் மோஷன்ல போகும். அதுக்கப்புறம் இது எர்த்குவாக் அலாரம். ஷேக் பண்ணா அலாரம் அடிக்கும், இது தொட்டா ஷாக் அடிக்கும். இது வந்து வெண்டிங் மிஷின். இதுக்குள்ள சாக்லேட் போடணும். சாக்லேட் போட்டுட்டு இது புஷ் பண்ணா, இது ப்ரெஸ் பண்ணோம்னா இது சாக்லேட் வந்து விழுவும்.
சாக்லேட் வந்து விழுவும்.
Smart farming. First, this one. It's a crop protection from animals. If farmer can be stay in the land for 24 into 7. If any animal came to damage the crops, it will be give us alert. Then the foreign farmer will be alerted by this. This won't conduct any electric shock, so it's safe to animals also. It's this one. It's a greenhouse farming. We can farm indoor environment also. It is a insect free cultivation. This also helps farmers. This one. It's a rainwater harvesting system. If precipitation occurs, the water will come to the collection tank. Then the water will be filtered to this. It will contain impurities that will be filtered in the filter tank. Then it will go to the well. It will help to store water. This one. The water sprinkler irrigation. If I put on the switch, it will sprinkle to
என் பேர் சிவதர்ஷினி. இது வந்து ஏர் பொல்யூஷன் நான் செஞ்சிருக்கேன். எதுக்காண்டினா இந்த ஃபேக்டரியில இருந்து ரொம்ப ஏர் வருது, அது வந்து கெட்ட ஏர், ரொம்ப பாக்டீரியாலாம் அந்த மாதிரி இது வருது. அதுக்கு பதிலா நான் இது செஞ்சிருக்கேன். இது வந்து நம்ம இதுல உள்ள ஏர் எல்லாம் கனெக்ட் பண்ணி இது நல்லா டஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு இதெல்லாம் பியூர் ஏரா வருது. பியூர் ஏரா வந்து நம்ம பிரீத் பண்ணவும் ஈஸியா இருக்கும், ஃபேஸ்ல எதுவும் வராது. நல்லா கிளீன் ஏர், கிளீன் ஏர், அந்த ஃபுல்லா கிளீன் ஏரா இருக்கும்.
இது வந்து ரேட் இது மாதிரி. அதுல வந்து நம்ம நெருப்பு போட்டோம், நெருப்பு வச்சோம்னா இங்க சோலார் பேனல் இருக்கு. அந்த சோலார் பேனல் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும். அது வழியா நமக்கு கரண்ட் ஃப்ளோ ஆகி இது ஒரு சென்சார், இது லைட் எரியும், மைல்டா லைட் எரியும். அதாவது இந்த சோலார் பேனல் ஒர்க் ஆகுதா இல்லைங்கிறது தான் இந்த லைட். இது வழியா ஃப்ளோ ஆகி இந்த பேட்டரியில கனெக்ட் பண்ணும். கனெக்ட் பண்ணி இந்த ரெசிஸ்டர் இருக்கு. ரெசிஸ்டர் எதுக்குன்னா நம்ம ஓவர் ஃப்ளோ ஆகாம இருக்கிறது கரண்ட். அதை நம்ம கனெக்ட் பண்ணோம்னா இந்த ரெண்டு லைட்டும் எரியும் நம்மளுக்கு. அதனால நம்ம ஈஸியா வேஸ்ட் திங்ஸ்ல இருந்தே நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டியை எடுக்கலாம்.
My name is Sujay. I am studying 6th standard B section. This project name is drip irrigation and it helps in summer season and water delivers directly to the plant roots and it saves time. I show that the water goes.
வந்துட்டு ஃபர்ஸ்ட் இந்த அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்கும்போது இப்போ வந்துட்டு ஹியூமன் சென்ஸ் அதிகமாக நம்மளுக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு ஃபேக்ட்ரி வந்துருச்சு. இந்த ஃபேக்ட்ரி வரும்போது இந்த ஃபேக்ட்ரி வேஸ்ட்டை வெளியிடும்போது டர்ட்டி வாட்டர் ஆகுது. இந்த டர்ட்டி வாட்டர்னால சிக்கன் கொரியா அந்த மாதிரி நிறைய டிசீஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சைடு நமக்கு டிசீஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஃபேக்ட்ரியோட பிளாஸ்டிக் வேஸ்ட்டை வெளியே விடும்போது நம்ம அந்த ஃபேக்ட்ரிஸ்ட்டை எரிக்கும் போது நம்மளுக்கு வந்துட்டு அந்த பொல்யூஷனா ஆஸ்மா அந்த மாதிரி நிறைய டிசீஸ் வரும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா இதை வந்து க்ளீன் பண்ணிட்டு அக்ரிகல்ச்சர் பண்ணா நம்மளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி டிசீஸ் அதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ்.
மழைநீர் சேகரிப்பு. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு மேல ஒரு இது வந்து கட்டுவோம். அதை வந்து மழைநீர் சேகரிப்பு வந்து நார்மலா நம்ம வீட்டிலேயே இருக்கும். நம்ம அதை வந்து வேஸ்ட் பண்ணாம அதை வந்து எப்படி நம்ம சேகரிச்சு எல்லாத்துக்கும் கொடுத்து பண்றதுன்னு இதுல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த மேல உள்ள நம்ம வீட்டு மேல உள்ள தொட்டியில வந்து சேகரிச்சு அதை பியூர் ஆக்கி அதை வந்து இன்னும் ஒரு தொட்டிலையோ இல்ல ட்ரம்லையோ நம்ம வந்து அதை வச்சு அதுல இருந்து நம்ம வந்து செடிகளுக்கு துணி துவைக்க, கார் கழுவுறதுக்கு அந்த மாதிரி உள்ளதுக்கு இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து பியூர் பண்ணி தான் இதை கொடுக்கணும். பியூர் பண்ணாம கொடுத்தோம் அப்படின்னா அந்த செடி வந்து வளராது. மழை தண்ணி வந்து கூலிங்கா இருக்கிறதுனால செடி வந்து வளராது. இது வந்து பியூரா பண்ணி கொடுக்கறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இன்னைக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து சயின்ஸ் எக்ஸ்போ நடக்குது. அதில் 1000க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிறாங்க. நிறைய வெளியில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க. இதெல்லாம் நிறைய அந்த அறிவுத்திறனை மேம்படுத்துறதுக்காண்டி நிறைய பேர் வந்திருக்காங்க. நாங்களும் நிறைய இது செஞ்சுருக்கோம். சயின்ஸ் நான் வந்து சில்லி கட்டுற மிஷினும் பெரிஸ்கோப், கெலிடோஸ்கோப் பண்ணியிருக்கேன்.
வணக்கம், என்னோட பேர் சிந்து. என்னோட பையன் இங்கே படிக்கிறான், தேர்ட் ஸ்டாண்டர்ட். இங்கே எக்ஸ்போ வந்திருந்தோம். எல்லாமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் யூனிக்காக நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஒவ்வொருத்தரோட திறமையை இதில் வெளிப்படுத்தியிருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த எக்ஸ்போ நடத்துறதுக்கு ரொம்ப thank you. எங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு முன்னெல்லாம் கிடைச்சது கிடையாது. எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது கிடையாது. நாங்கள் தமிழ்.